வணக்கம். இன்றைய உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு குறிப்பிட்ட விஷயத்த ஆழமா பார்க்க போறோம். நம்ம கிட்ட இருக்கிறது உல்கெமி அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல வந்த ஒரு காணொளியோட உரை சுருக்கம். வாழ்க்கையின் ரகசியம் தண்ணீரில் உள்ளது அப்படிங்கிறது தலைப்பு. இந்த காணொளி என்ன சொல்ல வருதுன்னா, தண்ணிங்கிறது நாம நினைக்கிற மாதிரி சும்மா தாகத்துக்கு குடிக்கிற ஒண்ணு மட்டும் இல்ல. இது நம்ம பிறப்புக்கு முன்னாடியிலேருந்து இறப்புக்கு அப்புறம் வரைக்கும் நம்ம கூடவே வர்ற ஒரு பெரிய சக்தி, பிரபஞ்சத்தோட ஆதாரம். ஏன் ஒரு வகையில அதுவே கடவுள்னு இந்த பார்வை சொல்லுது. இதுல சில விஷயங்கள் கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா, காஞ்சிபுரத்துல அத்திவரதர் பெருமாளை 40 வருஷம் தண்ணிக்குள்ள வச்சிருந்தாங்க இல்லையா? அந்த விஷயத்தை இந்த காணொலி பாக்குற விதம் அது என்ன ரொம்ப யோசிக்க வச்சுது. சரி வாங்க, இத பத்தி விரிவாக பேசுவோம். இந்த பார்வை ஆரம்பத்திலேயே ஒரு, எப்படி சொல்றது, ஒரு வலுவான கருத்தோட தொடங்குது. நாம பொறக்கறதுக்கு முன்னாடி அம்மா வயித்துல நம்மள சுத்தி இருக்கிறது, நம்மள உருவாக்குறதே தண்ணிதான்னு சொல்லுது. குழந்தை பொறக்கிறது கூட பனிக்குடம் உடைஞ்ச பிறகுதான்னு சுட்டி காட்டுது.
ஆமா, இது ஆரம்பம்னா முடிவையும் தண்ணியோட இணைக்குது பாருங்க. ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறம் அவங்களோட அஸ்திய புனித நதிகள்ல கரைக்கிற பழக்கம் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா இந்த காணொளி இன்னும் ஒரு படி மேல போய் அப்படி அஸ்திய கரைக்கிறது மூலமா அடுத்த பிறவிக்கான ஒரு தொடர்பையே தண்ணி தான் ஏற்படுத்துதுன்னு சொல்லுது. ஆக இது வெறும் உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. பிறப்பு, இறப்பு, மறுபிறப்பு இந்த சுழற்சியில தண்ணிய ஒரு முக்கியமான ஆன்மீக பாலமாவே இது காட்டுது.
ஓ, அந்த ஆன்மீக பாலத்தோட சக்தியை விளக்கத்தான் அத்திவரதர் விஷயத்தை இது பயன்படுத்துது இல்லையா? 40 வருஷம் குளத்து தண்ணியில இருந்ததால பெருமாளுக்கு பெரிய சக்தி கிடைச்சதுன்னு, அதனாலதான் கோடிக்கணக்குல மக்கள் அவரை பார்க்க போனாங்கன்னு இந்த காணொளி சொல்லுது. யோசிச்சு பார்த்தா நாம தினமும் குளிக்கிற நமக்கே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குதே, அப்போ 40 வருஷம் தண்ணியில இருந்த ஒரு தெய்வ வடிவத்துக்கு எவ்வளவு சக்தி இருக்கும்னு ஒரு கேள்வியும் கேக்குது.
ஆமா, ஆனா அதுல ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு நுட்பமான வேறுபாட்டை அந்த காணொளி சொல்லுது. என்னன்னா, பெருமாளை தண்ணியில வச்சிருந்தாங்கங்கிறத விட தண்ணியே பெருமாள் அப்படிங்கிற நிலைக்கு அது வந்ததா சொல்லுது. அதாவது வாட்டர் is மகாவிஷ்ணுன்னு சொல்றாங்க. அந்த நீர் வந்து தெய்வ சக்தியை தாங்குச்சுங்கிறத தாண்டி நீரே அந்த தெய்வமா மாறிடுச்சுங்கிற மாதிரி.
அப்படியா?
ஆமா. இதுக்கு உதாரணமா நேபாளத்துல ஒரு கோயில் குளத்துக்கு நடுவுல மகாவிஷ்ணு தண்ணியில படுத்திருக்கிற மாதிரி இருக்கிறத சொல்றாங்க. பெரிய கோயிலெல்லாம் திருக்குளம் இருக்கு இல்லையா, அதோட காரணமே அந்த குளத்து தண்ணி தான் கோயிலோட மூல சக்தியை பாதுகாக்குது, அதுக்கு ஊட்டம் அளிக்குதுன்னு இது பாக்குது. அந்த 40 வருஷ தண்ணியோட தொடர்பு அத்திவரதற்குள்ள சக்தியை ஏத்துச்சுங்கிறத ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க.
அப்போ பஞ்சபூதங்கள்ல தண்ணிக்கு ஒரு தனி இடம் இருக்குன்னு இது சொல்ல வருதா?
நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்னு அஞ்சு இருக்கு. இதுல தண்ணிய மட்டும் ஏன் இவ்வளவு முக்கியமா சொல்றாங்க?
நல்ல கேள்வி. பஞ்சபூதங்கள் எல்லாமே முக்கியம்தான், சந்தேகமே இல்ல. ஆனா இந்த காணொளியோட பார்வைப்படி பாத்தீங்கன்னா தண்ணி தான் அடிப்படை வாழ்வாதாரம். தண்ணி இல்லைன்னா இந்த உலகமே இல்ல, உயிர்களும் இல்லைன்னு ரொம்ப உறுதியா சொல்லுது. பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா உயிரினமும் வாழ்றதுக்கு அடிப்படையே தண்ணி தான். இது ஏன் இவ்ளோ முக்கியம்னா, அதுக்கு அவங்க சொல்ற காரணம் பிராணசக்தி.
பிராணசக்தியா?
ஆமா, ஒவ்வொரு பூதத்திலையும் ஒரு விதமான பிராணசக்தி இருக்குன்னு சொல்லிட்டு தண்ணியில இருக்கிறத நீர் பிராணன்னு குறிப்பா சொல்றாங்க. பிராணன்கிறது அடிப்படை உயிர் ஆற்றல், அதாவது ஃபண்டமெண்டல் லைஃப் ஃபோர்ஸ்னு வச்சுக்கலாம். இந்த உயிர் ஆற்றல் மத்த பூதங்களை விட தண்ணியில ரொம்ப அதிகமாகவும் நேரடியாகவும் வெளிப்படுதுன்னு இது சொல்லுது. அதனால தான் தண்ணிக்கு இவ்ளோ முக்கியத்துவம்.
சரி, கோயில்களுக்கும் தண்ணிக்குமான இந்த தொடர்ப இன்னும் கொஞ்சம் விளக்குறாங்களே. சித்தர்கள் கோயில்களை சக்தி மையங்களா அமைச்சத பத்தியும் சொல்றாங்க.
ஆமா ஆமா, அந்த காலத்து சித்தர்கள் வந்து கோயில்களை சும்மா சாமி கும்பிடுற இடமா மட்டும் பார்க்கல. அதெல்லாம் ஒரு சக்தி மையங்கள், ஒரு பவர் ஸ்டேஷன் மாதிரி அமைச்சதா இந்த காணொளி சொல்லுது. எதுக்குன்னா, ஊர் மக்கள் தினமும் அங்க வந்து அந்த சக்தியை வாங்கிக்கிட்டு அவங்க அன்றாட வாழ்க்கையில வேலையிலெல்லாம் வெற்றி பெறணும்னு. ஆனா காலப்போக்குல மக்கள் வந்து அந்த சக்தியை தொடர்ந்து எடுத்துட்டு போறதால கோயில்ல இருக்க சக்தி குறைய ஆரம்பிக்குதுன்னு இது ஒரு கருத்தை சொல்லுது.
ஓ, அந்த குறைஞ்ச சக்திய திரும்ப ஏத்துறதுக்கு தான் கும்பாபிஷேகமா?
அதேலாம் மிகச் சரியா சொன்னீங்க. பொதுவா 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்றதோட நோக்கமே அந்த குறைஞ்ச போன சக்தியை ரீசார்ஜ் பண்றது தான் இந்த காணொளி விளக்குது. இதுல ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது எது தெரியுமா? அதுவும் தண்ணி தான்.
தண்ணியேவா? எப்படி?
கும்பாபிஷேகத்துல யாகசாலையில கலசங்கள்ல தண்ணிய வச்சு 48 நாள், அதாவது ஒரு மண்டலம், மந்திரங்கள் ஓதி அந்த தண்ணிக்குள்ள சக்தியை ஏத்துறதா சொல்றாங்க. இங்க ஒரு ஆச்சரியமான விஷயத்தையும் சொல்றாங்க. யாகம் ஆரம்பிக்கும் போது சாதாரணமா தூக்க முடியற அந்த கலசம் 48வது நாள் முடிவுல மந்திர சக்தியால எடை கூடி தூக்கவே முடியாத அளவுக்கு கனமா மாறிடும்னு சொல்றாங்க.
அப்படியா சொல்றாங்க?
ஆமா, இது வந்து மந்திரங்களோட சக்தி தண்ணிக்குள்ள இறங்குனதுக்கு ஒரு பௌதிகமான ஆதாரம்னு அந்த காணொலி வாதிடுது.
சரி, அப்புறம் அந்த சக்தி ஏத்துன தண்ணி என்ன பண்ணுவாங்க?
அந்த சக்தியை ஏத்துன புனித தண்ணியை தான் கும்பாபிஷேகத்தோட உச்சக்கட்டமா கோபுர கலசங்கள் மேலையும் அப்புறம் அது வழியா கருவறையில இருக்கிற மூலவர் சிலை மேலையும் ஊத்துறாங்க. இதன் மூலமா இறைவனுக்கே அந்த தண்ணி வழியா சக்தி கொடுக்கப்படுதுன்னு இது நம்புது. அதனாலதான் கும்பாபிஷேகத்துல நம்ம மேல தெளிக்கிற அந்த சில துளி தீர்த்தம் கூட அவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு நாம நினைக்கிறோம். யோசிச்சு பாருங்க, மூலவருக்கே சக்தி ஊட்டுற தன்மை தண்ணிக்கு இருக்குன்னு இந்த காணொளி சொல்லும்போது அதோட முக்கியத்துவம் எவ்வளவு பெருசுன்னு புரியுது.
இது தண்ணிய பத்தின நம்ம பார்வையே மாத்துற மாதிரி இருக்கு.
இறைவன், சக்தி, கோயில்னு இல்லாம தண்ணிக்கு நினைவாற்றல் இருக்குங்கிற மாதிரி கருத்துக்களையும் சொல்றாங்களே. நாம பேசுறது, நினைக்கிறது எல்லாம் தண்ணியில பதியும்னு சொல்றாங்களே.
ஆமா, இதுதான் இந்த காணொளியோட இன்னொரு ரொம்ப முக்கியமான, ஒருவேளை ரொம்ப விவாதத்துக்குரிய கருத்தாகவும் இருக்கலாம். தண்ணிக்குள்ள எல்லாமே பதிவாகும்னு நேரடியாவே சொல்றாங்க. அதாவது தண்ணிங்கிறது சும்மா ஒரு திரவம் இல்ல, அது ஒரு பதிவு செய்யற கருவி, ஒரு ரெக்கார்டிங் மீடியம் மாதிரி வேலை செய்யுதுன்னு அவங்க வாதம். இதனால தான் அந்த காலத்துல ரிஷிகள்லாம் அவங்க கமண்டலத்துல இருக்கிற தண்ணிய மந்திரிச்சு ஆசீர்வாதம் பண்ணவோ இல்ல சாபம் கொடுக்கவோ பயன்படுத்துனாங்கன்னும் இது ஒரு விளக்கத்தை தருது. அந்த தண்ணியில அவங்க வார்த்தையோட சக்தி பதிஞ்சிருக்குன்னு நம்புனாங்க.
இது நிஜமா இருந்தா நம்ம அன்றாட வாழ்க்கையில இதோட தாக்கம் எப்படி இருக்கும்?
அதையும் இந்த காணொளி விளக்குது. நாம பேசுற ஒவ்வொரு வார்த்தையும், நாம காட்டுற ஒவ்வொரு உணர்ச்சியும், நாம குடிக்கிற தண்ணி மேலையும், நம்ம சுத்தி இருக்கிற தண்ணி மேலையும், ஏன் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற தண்ணி மேலையும், நம்ம உடம்புல 70% தண்ணி தானே இருக்கு, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு, குழந்தைகளை பார்த்து கோவமா எதிர்மறையா பேசினா அவங்க உடம்புல இருக்கிற தண்ணி அந்த எதிர்மறை தன்மையை வாங்கிக்கும். அது அவங்க உடல் நலத்தையும் மனநலத்தையும் பாதிக்கலான்னு எச்சரிக்கிறாங்க. அதே மாதிரி வீட்ல எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு நடந்தா அந்த வீட்ல குடிக்கிற தண்ணி, சமைக்கிற தண்ணி எல்லாம் அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை வாங்கி கிட்டத்தட்ட விஷத்தன்மை அடையலான்னு சொல்றாங்க. அதுவே சில சமயம் காரணம் தெரியாத உடல்நலக் குறைவுக்கு, ஏன் ஃபுட் பாய்சனிங் மாதிரி பிரச்சனைக்கு கூட காரணமா இருக்கலாம்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க.
ஓ.
துக்க வீடுகள்ல சாப்பிட வேண்டாம்னு சொல்றதுக்கு பின்னாடியும் இதுதான் காரணம்னு சொல்றாங்க. அங்க இருக்கிற சோகமான மனநிலை, அந்த ஆற்றல் அங்க இருக்கிற தண்ணியையும் சாப்பாட்டையும் பாதிக்கும். அதை சாப்பிட்டா நமக்கும் நல்லதில்லைங்கிறது அவங்க பார்வை.
இது கேட்கவே ரொம்ப கவனமா இருக்கணும்னு தோணுது. நம்ம வார்த்தைகள், எண்ணங்கள், இதோட விளைவுகள் நாம நினைக்கிறத விட ரொம்ப ஆழமா இருக்குன்னு இது காட்டுது. நம்ம பண்பாட்லயும் தண்ணிக்கு கொடுக்கப்படுற முக்கியத்துவத்தை இது நிறைய உதாரணங்களோட சொல்லுதே.
நிச்சயமா. நம்ம கலாச்சாரத்துல தண்ணிக்கு எவ்ளோ பெரிய இடம் இருக்குன்னு இது நல்லா நினைவூட்டுது. தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதுன்னு ஒரு பழமொழி இருக்கே, அது ஒன்னே போதும். தாயை விட மேலான இடத்துல தண்ணியை வச்சு பாக்குது அந்த பழமொழி.
உண்மைதான். புதுசா வீடு குடி போகும்போது கிரகப்பிரவேசத்துல புனித நீரை தெளிச்சுதான் வீட்டையே சுத்தப்படுத்துறோம். விஷ்ணுவோட 10 அவதாரங்கள்ல முதல் அவதாரம் மச்ச அவதாரம். அது தண்ணில தான் நடக்குது. நம்ம தமிழ்த்தாய் வாழ்த்தே நீராடும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும்னு கடல்ல குளிக்கிற பூமிய பத்தி தானே தொடங்குது.
திருக்குறளை பாருங்க. கடவுள் வாழ்த்துக்கு அடுத்த அதிகாரமா திருவள்ளுவர் வச்சிருக்கிறது வான் சிறப்பு, அதாவது மழையோட சிறப்பை பத்தி. அப்போ இறைவனுக்கு அடுத்தபடியா தண்ணியோட முக்கியத்துவத்தை அவர் எவ்வளவு உணர்ந்திருக்காருன்னு தெரியுது. நாம கோயிலுக்கு போனா தீர்த்தம் தராங்களே, அதுவும் சும்மா தண்ணி இல்ல, மந்திரத்தால சக்தி ஏத்துன தண்ணிங்கிற நம்பிக்கையில தான்.
இந்த உதாரணங்கள் எல்லாமே இந்த காணொளியோட வாதத்தை இன்னும் வலுப்படுத்துது. நம்ம முன்னோர்கள் தண்ணிய வெறும் பொருளா பார்க்கல, அதுல ஒரு தெய்வீகத்தை, ஒரு உயர் ஆற்றலை பார்த்திருக்காங்கன்னு இது காட்டுது.
கடைசியா மழைய பத்தின ஒரு கருத்தையும் இது ரொம்ப அழுத்தமா சொல்லுது. மழைங்கிறது இயற்கையோட ஒரு நிகழ்வுங்கிறத தாண்டி அது கூட நாம எப்படி பழகணும்னு ஒரு வழிகாட்டலையும் தருது.
ஆமா, மழை பெய்யும் போது அத மனசார வரவேற்கணும்னு, சி இந்த மழையால ஒரே தொன்னன்னு மனசுல கூட நினைக்க கூடாதுன்னு ரொம்ப கடுமையா எச்சரிக்கிறாங்க. இது கொஞ்சம் எப்படி சொல்றது, மிகையா தெரியுதா? இதுக்கு பின்னாடி என்ன காரணம் சொல்றாங்க?
காரணம், இந்த காணொளியோட பார்வைப்படி தண்ணிக்கு உயிர் இருக்கு, உணர்வு இருக்கு. நாம அதை வேண்டான்னு நினைச்சா அந்த உணர்வுள்ள தண்ணி அதை புரிஞ்சுக்கும், அதுக்கு நம்ம மேல கோபம் வரும், அது நம்மளை விட்டு விலகி போயிடும்னு சொல்றாங்க. இப்போல்லாம் மழை சரியா பெய்யாததுக்கும் வறட்சி வர்றதுக்கும் இதுவும் ஒரு காரணமா இருக்கலாம்னு ஒரு கோணத்தையும் காட்டுறாங்க.
அப்படியா?
அதனால தான் குழந்தைங்கள்ட்ட ரெயின் ரெயின் கோ அவேன்னு பாடுற அந்த இங்கிலீஷ் பாட்டு ரொம்ப தப்பானது, அதை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க கூடாதுன்னு இது சொல்லுது. நம்ம உடம்புலயும் இந்த பூமியிலயும் 4ல 3 பங்கு தண்ணி இருக்குங்கிறத மறுபடியும் ஞாபகப்படுத்தி அந்த தண்ணியை மதிச்சு போற்றி வாழ வேண்டிய அவசியத்தை இது வலியுறுத்துது. தண்ணியை நாம வெறும் பொருளா பார்க்கக்கூடாது, அது ஒரு உயிருள்ள சக்திங்கிற மாதிரி மதிக்கணுங்கிறதான் இதோட அடிநாதம்.
ஆக இந்த யூழ்கமி காணொளி சொல்ற விஷயங்களெல்லாம் தொகுத்து பார்த்தா, தண்ணிங்கிறது வெறும் H2O hydrogen oxygen சேர்ந்த ஒரு வேதிப்பொருள் மட்டும் இல்ல, அது வாழ்க்கையோட ஊற்றுக்கண், கருவறையிலிருந்து கல்லறை வரைக்கும் கூட வர்ற துணை, சக்திய சேமிச்சு வைக்கிற ஒரு அபூர்வமான பாத்திரம், நம்ம எண்ணங்களையும் உணர்வுகளையும் பதிவு செய்யற ஒரு உணர்வுள்ள ஊடகம், வழிபாட்டோட மையம், ஏன் இறைவனோட வடிவமே அதுதான் பல அடுக்குகள்ல தண்ணிய பத்தின ஒரு வேற பார்வையை நமக்கு தருது.
ஆமா, தண்ணியோட இந்த பிரம்மாண்டமான பல முகங்கள் கொண்ட சக்தியையும் அது நாம அணுக வேண்டிய மரியாதையையும் இந்த காணொளி ரொம்ப ஆணித்தரமா ரொம்ப உணர்வுபூர்வமா சொல்லுது. இந்த உரையாடலை கேட்ட உங்களுக்கு நீங்க சொல்லுங்க, தண்ணியை பத்தின உங்க பார்வை எப்படி இருக்கு? இல்ல இதுல சொன்ன கருத்துக்கள்ல எது உங்களை ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது? நீங்களே யோசிச்சு பார்க்கலாம்.
எனக்கு ஒரு விஷயம் திரும்ப திரும்ப மனசுல ஓடிட்டே இருக்கு. அந்த ரிஷிகள் கமண்டல தண்ணிய வச்சு ஆசீர்வாதம் பண்ணவும் சாபம் கொடுக்கவும் முடிஞ்சதுன்னு சொல்றாங்கல்ல. ஒருவேளை தண்ணிக்கு உண்மையிலே நினைவுகளையும் கட்டளைகளையும் உணர்ச்சிகளையும் சுமக்கிற சக்தி இருக்குன்னா, நாம அன்றாடம் சும்மா பேசுற வார்த்தைகள், நம்ம மனசுல வர்ற எண்ணங்கள், கோவம், சந்தோஷம், இதெல்லாம் நாம குடிக்கிற தண்ணி மேல, நம்ம வீட்ல இருக்கிற தண்ணி மேல, அதன் வழியா நம்ம உடல் நலம், மனநலம், ஏன் நம்மள சுத்தி இருக்கிறவங்க மேல கூட என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கோம்? இது நாம ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு கேள்விதான். இன்றைய இந்த ஆழமான அலசல் இதோட நிறைவுக்கு வருது.